ஹலோ, யாருங்க பேசுறது?
குட்டி, நான் செல்லமா பேசுறேங்கள்.
நான் மட்டும் என்ன கோவமாவா பேசுறேன்? அட, யார் பேசுறதுன்னு சொல்லுங்கங்க.
ஹலோ ஹலோ, யோ என்னைய கட்டாயிடுச்சு.
குட்டி, ஒரு கேள்வி கேளுங்க பாப்போம்.
எல்ஹெச்சியோட 10வது மாடியில சந்தனம் பூசி வச்சிருப்பாங்க ஏன்?
ஏன் குட்டி தெரியலையே?
ஏன்னா அது மொட்டை மாடிங்க. மொட்டை அடிச்சா சந்தனம் பூசணும்ல, அதாங்க.
குட்டி, ஏன் சோகமா இருக்கீங்க?
என்னோட நாய் 2 நாளா எங்க போச்சுன்னே தெரியலைங்க.
பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க வேண்டியதானே குட்டி?
அதுக்கு தான் படிக்க தெரியாதுங்க.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற?
வணக்கம் குட்டி.
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டா?
கேளுங்க பாப்போம்.
சிவப்பு சட்டை நீல பேண்ட் போட்ட ஒருத்தர் ஒரு வீட்டோட கதவை போய் தட்டினாராம்.
ஏன் தெரியலையே, நீங்களே சொல்லுங்க குட்டி.
ஏன்னா அந்த வீட்டில் காலிங் பெல் இல்லையா, அதான் கதவை தட்டினாராம்.
குட்டி, பறவைகள்லாம் ஏன் வெளிநாட்டுல இருந்து இங்க பறந்து வருதுன்னு தெரியுமா?
ஏன்னா அதால நடந்து வர முடியாது இல்லைங்க, அதான் பறந்து வருது.
குட்டி, எங்க ஓடுறீங்க?
எங்க அப்பா வராருங்க, அதான் ஓடுறேன்.
உங்க அப்பா தான் வராருன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க குட்டி?
என்னைய யாருன்னு நினைச்சீங்க? எங்க அப்பாவோட வண்டி சத்தத்தை வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன்.
குட்டி, எங்க ஒரு கேள்வி கேளுங்க பாப்போம்.
காயின் காசு இருக்குல்ல, அது ஆனா இல்லைன்னா பெண்ணா?
தெரியலையே குட்டி.
அது பெண் தாங்க. ஏன்னா அதுல தலைக்கு பின்னாடி பூ இருக்குல்ல, அதான்.
நீங்களா யாருடா? குட்டி சாப்பாட்டுல ஏன் அப்பளம் வைக்கிறாங்கன்னு தெரியுமா?
ஏன்னா சாப்பாட்டு சூடா இருந்தா விசிறிக்க தாங்க.
குட்டி, உங்க அப்பா வெறும் டீயா போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 20 டீ போட்டு குடிச்சிட்டாரு. ஏன் குட்டி?
ஏன்னா அவர் T20 match பார்க்குறாருங்க, அதான்.
குட்டி, ஏன் ஓடி வரீங்க?
எனக்கு ஒரு சந்தேகம் வந்ததுன்னு எங்க அம்மாவை கேட்டது ஒரு குத்தமாங்க.
அப்படி என்ன சந்தேகம் குட்டி?
இன்னைக்கு வைக்கிற மீன் நாளைக்கு கருவாடாகும், இன்னைக்கு வைக்கிற மீன் குழம்பு நாளைக்கு கருவாட்டு குழம்பாகுமான்னு கேட்டேங்க.
அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க குட்டி?
நம்ம பையன் இவ்வளோ அறிவா கேட்குறான்னு என்னை பாராட்டாம அடிக்க வராங்கங்க.
I am very proud of you.
குட்டி, எங்க ஒரு கேள்வி கேளுங்க பாப்போம்.
ஒருத்தர் வியர்த்து ஒழுகுதுன்னு கம்ப்யூட்டர் முன்னாடி போய் உக்காந்தாராம். ஏன்
தெரியலையே, நீங்களே சொல்லுங்க குட்டி.
ஏன்னா கம்ப்யூட்டர்ல விண்டோஸ் இருக்குதுல்ல, அதான்.
இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு.
குட்டி, உன்னை உங்க அம்மா எறும்புக்கு பவுடர் வாங்கிட்டு வர சொன்னாங்களாமே, வாங்கிட்டு போகலையா? ஏன் குட்டி?
அட போங்க, இன்னைக்கு எறும்புக்கு பவுடர் வாங்கிட்டு போனா நாளைக்கு அது லிப்ஸ்டிக் கேட்கும்.
அலாட்டா இருக்கியா நீ?
குட்டி, உங்க அப்பா டீ குடிச்சோன்னே வெறும் தண்ணீரா குடிக்கிறாரு, ஏன்?
ஏன்னா அவர் குடிச்சது மசாலா டீங்க, காரம் தாங்க முடியாம தண்ணி குடிக்கிறாரு.
ஐஸ்லாண்ட்ல கொசுவே இருக்காது குட்டி.
அப்படின்னா அங்க கொசுக்கு வேற பேர் எதனாவது இருக்குங்க.
சத்தியமா சிரிப்பு வரல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.